வெற்றி. அதுபோல் வந்து விஜயகாந்த் சாருக்கு கிடைச்ச ஒரு அங்கீகாரம், அவரோட கடினமான உழைப்புக்கு கிடைச்ச ஒரு மிகப்பெரிய அங்கீகாரம். அதுவும் வந்து மட்டும் இல்லாமல் வந்து என்னென்னா, படம் பார்க்க வர்றவங்க வந்து ஒரு 70 வயசுலேருந்து இருக்குப்பா நான் பார்க்குறேன். அது வந்து எனக்கு ஒரு ஆச்சரியமாக இருக்குது. அவங்க பார்க்கும்போது அவர் சொன்னார் வந்து, நான் படம் பார்க்கும்போது என் பையன் வந்து சின்ன பையன், அவனை வந்து கூப்பிட்டு வந்து படம் பார்த்தோம். இப்போ அவன் பையன் இப்போ கூப்பிட்டு வந்திருக்கான். நாங்கள் கூட தாத்தா பையன் பேரன் 3 பேரும் வந்து படம் பார்க்க வந்திருக்காங்க. அது மாதிரி வந்து லேடிஸு கூட வந்து ஏதோ வந்து அவங்க சகோதரனை இல்லை ஒரு சின்ன குழந்தைங்களை கூப்பிட்டு வந்திருக்காங்க. அப்புறம் சரி, இப்போ இருக்கிற 2K கிட்ஸுக்கு இந்த படம் எப்படி இருக்கும் அப்படின்னு ஒரு சின்ன ஒரு சந்தேகம் வந்தது. ஆனால் இப்போ நீங்கள் பார்த்தீங்க இல்லையா, அந்த குழந்தைங்க கூட வந்து காலேஜ் பசங்க எழுந்து ஒரே ஒரு டான்ஸ் ஆடிட்டு சத்தம் போட்டுட்டு ஆரவாரமாக ஒரு சந்தோஷமான நீங்கள் இதுவாக அவங்க இது வந்து ஒரு திருவிழா மாதிரி இந்த படத்தை அவங்க என்ஜாய் பண்ணுறாங்க. அது எங்கள் எல்லாருக்கும் கிடைச்ச ஒரு வெற்றி தான். இவர் சார், விஜயகாந்த் சாருக்கு, ஏஎஸ் இப்ராஹிம் ராவுத்தர், இவங்க 2 பேரோட முயற்சி தான் இன்னைக்கு. நாங்கள் அங்கே வந்து அது இவ்வளோ பெரிய இதெல்லாம் இல்லை, நாங்களும் மன்சூர்லாம் அன்றைக்கி காட்டுக்குள்ளே வந்து ஏதோ வந்து பிக்னிக் போன மாதிரி சுற்றிட்டு இருந்தோம். உண்மையில் மன்சூர்லாம் வந்து எங்களோட ஒரு 100 நாள் 100 நாள் எங்களோட இருந்தார். காலையிலேருந்து நைட் வரைக்கும். அதுவும் அந்த மேக்கப்லாம் போட்டு விட்டுட்டு அந்த கான்டாக்ட் லென்ஸ் விட்டு போட்டுவிட்டோம். அது அப்போல்லாம் வந்து கான்டாக்ட் லென்ஸ் ரொம்ப ரொம்ப ரேரு. அது இல்லாமல் ரொம்ப திக்காக வேறு இருக்கும். அது வந்து ஒரு 4 ஹவர்ஸ் மேலே போடக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. நாங்கள் மன்சூருக்கு ஒரு ஷாட் எடுத்துகிட்டு மறுபடியும் ஒரு ஷாட் எடுக்க ஒரு 5 ஹவர்ஸ் ஆகும், 6 ஹவர்ஸ் ஆகும். டே அண்ட் நைட்டாக இருந்தால் கூட மன்சூர் வந்து அதை வந்து எந்த கவலையும் இல்லாமல் வந்து போட்டு சுற்றிட்டே இருப்பார், என் கூடவே இருந்துகிட்டே இருப்பார். விஜயகாந்த் சார் அது மாதிரி, ரம்யா கிருஷ்ணன் அது மாதிரி 90 நாள் ரம்யா கிருஷ்ணன் எங்களோடவே வந்து ட்ராவல் பண்ணிட்டு இருந்தாங்க. சில நாட்களில் வந்து ஷார்ட்டே கூட இல்லாமல் இருக்கும். அது விஜயகாந்த் சாருக்கும் ஷார்ட் எடுக்காமல் இருப்போம், மன்சூருக்கும் ஷார்ட் எடுத்துருப்போம். சில நாட்களில் வெறும் குதிரையை மட்டும் ஷார்ட் எடுத்துகிட்டு இருப்போம். அதெல்லாம் வந்து உண்மையில் விஜயகாந்த் சார் தவிர வேறு யார் இருந்தாலும்
இந்த நாள் விஜயகாந்த் சார் எந்த அளவுக்கு மிஸ் பண்றீங்க?
ஐயோ இன்னைக்கு நாங்கள் உள்ள கொஞ்ச நேரம் நம்மளோட படம் பார்த்தோம் இல்லையா, இதே வந்து நான் விஜயகாந்த் சார் அப்படி பக்கத்தில் உட்காந்துட்டு இந்த சைடு வந்து இப்ராஹிம் ராவுத்தர் உட்காந்து நாங்கள் படம் பார்த்தோமா, அது வந்து ஒரு அப்பா அம்மா நடுவில் ஒரு குழந்தை உட்காந்துட்டு இது பண்ணால் ஒரு திருவிழா என்ஜாய் பண்ணுற மாதிரி இருந்துருங்க எனக்கு. அது உண்மையாகவே வந்து ஏன்னா ராவுத்தரோட இது வந்து நாங்கள் பணம் அனுப்பிச்சிட்டே இருப்பார். அவர் ஒரு தடவை சொன்னார், காமெடியாக சொன்னாரோ சீரியஸாக சொன்னாரோ, தம்பி உனக்கு வந்து காரில் பணம் அனுப்பிச்சா பத்தாதுப்பா, லாரியில் இதில் ட்ரெயினில் தான் பணம் அனுப்பணும் உனக்கு அப்படின்னு சொன்னார். அது மாதிரி வந்து உண்மையாக நாங்கள் நடித்தது இவங்க எல்லாருமே வந்து நாங்கள் நடத்தி காமிச்சோம். சிஜி இல்லாத காலகட்டத்தில், ட்ரோன் இல்லாத காலகட்டத்தில் நீங்கள் வந்து ஒரு கிரேனை வந்து அந்த அதிரடிப்பள்ளி ஃபால்ஸுக்குள்ளே கொண்டு போகிறதுன்னா 900 அடி கீழே அது டெப்த்து. அதுவும் அடர்ந்த காடு, வழியே கிடையாது, படிக்கட்டும் கிடையாது, பாதையும் கிடையாது. பக்கத்து காலில் வந்து முள் குத்தும், அது குத்தும். அதுவும் வந்து மிக எங்களுக்கு அந்த கும்பலை பார்த்து இப்போ புலியோ யானையோ மிரண்டு போயிடும். ஆனால் எங்களை வந்து ரொம்ப உயிரெடுத்தது வந்து அட்டை தான். அட்டைப்பூச்சி அப்படியே மேயும். அப்படி வந்து உங்களுக்கு வந்து அட்டைப்பூச்சி வந்து சாதாரணமாக தெரியாது. நாங்கள் ஷூட்டிங் முடிச்சு வந்து எல்லாம் நாங்கள் குளிச்சிருவோம். குளித்த உடனே அது உங்களுக்கு தெரியாது, இதோட இது ஒட்டி இருக்கும், நமக்கு வலியும் இருக்காது. ஆனால் நைட் ஆன பிறகு அது என்ன ஆகும், இவ்வளோ பெருசாகிடும். அப்படி அந்த ஃபுல் ரத்தத்தை உறிஞ்சிட்டு இவ்வளோ பெருசாகிட்டு அப்படியே பெட்டில் விழும். அப்போ தான் தெரியும் நான் வந்து அட்டைப்பூச்சி கடிச்சிருக்கேன். அட்டைப்பூச்சி ஒரு நாளைக்கு ஒரு 2-3 தடவையாவது எல்லாரையும் கடிக்கும். அட்டைப்பூச்சி கடிக்காத ஒரு ஆர்டிஸ்ட் கூட அங்கே கிடையாது. ஒருத்தர் வர விஜயகாந்த் சார் கூட அது மாதிரி இருக்கிற ரம்யா கிட்ட இருந்து எல்லாருக்கும் அதுதான் எங்களுக்கு வந்து ஒரு பெரிய சவாலாக இருந்தது. அப்புறம் சாப்பாடுனா நாங்கள் வந்து நிறைய தடவை உள்ளே போயிடுவோம், காட்டுக்குள்ளே அந்த வழியே இருக்காது. அப்போ சாப்பாடு வேன் வர்றது அதெல்லாம் வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஆனாலும் நாங்கள் இரவு பகல் பார்க்காம வந்து சமயத்தில் வந்து வெறும் குதிரை போகிறதே எடுத்துகிட்டே இருப்போம். என்ன எடுக்கிறோன்னு அவங்களுக்கு தெரியாது. விஜயகாந்த் சார் கார் போகிறதே எடுத்துகிட்டே இருப்போம். காரில் ஜீப் நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், இப்போ தனித்தனியாக வருது. வெறும் கார் போகிறதே வந்து ஒரு 2000 அடி 3000 அடி எடுத்துகிட்டு இருந்திருப்போம். ஆனால் விஜயகாந்த் சாரும் ஏன் ஏறுறோம் ஏன் இறங்குறோம், அது மாதிரி குதிரை ஓடுறது எடுத்துகிட்டே இருப்போம். எங்கெங்க ஒரு அழகான ஒரு ஃப்ரேமும் வந்து ஒரு ரக்கடான ஃப்ரேம்னா முதல்ல வந்து விஜயகாந்த் சாருக்கு ஒரு ஷாட்டு அது இருந்தால், இல்லைன்னா எடுக்க மாட்டோம். அந்த ரம்யாவுக்கு இருந்தால் ரம்யாவுக்கு, மன்சூர் இருந்தால் மன்சூரோட அவங்களோட ஆக்டிவ், அப்புறம் போலீஸ் வர்றது, அப்புறம் அந்த கமாண்டர்ஸ் வர்றது, இது மாதிரி மொத்தமாகவே எடுத்துகிட்டு இருப்போம். அப்போ வந்து ஒரு சீனாலாம் நாங்கள் எடுக்கவே மாட்டோம். அப்போது வேற ஒருத்தராக இருந்தால் எங்களை விட்டு எடுக்க விடவே மாட்டோம். ஏன்னா நாங்கள் சொல்லணும் இல்லையா, இந்த கார் எதுக்கு போகணும், இந்த ஜீப் எதுக்கு போகிறது, இந்த குதிரை ஏன் வருது, நான் எங்கே இருக்கேன், இதெல்லாம் சொல்லணும் இல்லையா. அதெல்லாம் எங்களுக்கு இல்லை. நாங்கள் வந்து ஏதோ பிக்னிக் போனோம், ஏதோ கவரேஜ் பண்ண மாதிரி எல்லாரையும் வந்து பண்ணோம். அது வந்து உண்மையாகவே வந்து அது விஜயகாந்த் சார்லேருந்து, மன்சூர்லேருந்து, ரம்யாலேருந்து, கேமராமேன்லேருந்து, ராஜராஜ் சாரில் இருந்து, அங்கே லைட்மேன் கூட இன்றைக்கி அவங்களாம் அது மாதிரி ஒர்க் பண்ணுவாங்களான்னு சொல்ல முடியாது.
ராஜராஜன் மச்சான்.
அன்றைக்கி வந்து என்னென்னா அந்த ஹெச்எம்ஐக்கு அப்போ தான் புதுசாக வந்த லைட்ஸு, டே லைட்ஸ் உள்ளே வந்து நிறைய இடங்களில் வந்து சன்லைட் உள்ளே வராது. அப்போ லைட் போட்டு தான் வரணும். அதாவது ஒரு கேபிளுங்கிறது வந்து ஒரு 300 மீட்ரு. அந்த கேபிள் நாங்கள் போகிறது வந்து 700-800 மீட்ரு இருக்கும். அப்போது 2-3 கேபிள் போட்டு அந்த கேபிள் உள்ளே தூக்கிட்டே வர முடியாது. அப்போது உள்ளே வந்து ஹெச்எம்ஐ லைட்ஸ் வந்து 25-30 கிலோ இருக்கும். அதை வந்து ஆளுங்க தூக்கிட்டு வரணும். அதை தூக்கிட்டு வந்து கொடுக்கும்போது வந்து அப்படிலாம் ஒரு எல்லாம் ஒர்க் பண்ணாங்க. அதில் வந்து சவாலான நேரத்தில் ஒரு 2-3 பேர் உயிர் கூட இழந்திருக்காங்க. பணியாற்றும் போது உயிர் கூட இழந்திருக்காங்க. அவங்கெல்லாம் வந்து எங்களுடைய இந்த நேரத்தில் அவங்களை எங்களோட அஞ்சலி செலுத்த விரும்புகிறோம்.
பார்ட் 2க்கான ஏதாவது அறிவிப்புகள் ஏதாவது இந்த நேரத்துல இருக்கா சொல்லியிருந்தாங்க இல்லையா?
அது நாங்கள் இப்போ தான் பண்ணணும்னு ஒரு ஐடியா தோணிருக்கு. இது அவங்ககிட்ட சொல்லி கதையை ரெடி பண்ணி அதுக்கப்புறமா இப்போது இந்த முதல்ல எனக்கு ஒரு ஐடியா இருந்தது. அப்புறம் புஷ்பா படம் வந்ததால் நான் அதை ஸ்டாப் பண்ணேன். அப்புறம் படைத்தலைவன் படம் பார்க்கும்போது சண்முக பாண்டியன் இவரே வந்து அப்பா மாதிரி இருக்கார், அப்பாவோட வந்து அந்த ஆக்ஷன் பிரமாதமாக பண்ணுறாரு, இவரை வச்சு கூட பண்ணலாமான்னு ஒரு ஐடியா வந்தது.
அப்படியே கொஞ்சம் தள்ளி காலம் தள்ளிட்டே வந்தது. அன்றைக்கி படம் பார்க்கும்போது உண்மையாகவே இது ஆடியன்ஸுக்கு இதெல்லாம் பிடிக்குமா? இப்போ வெறும் கூத்தடிக்கிற படமாக இருக்குது, ஒரு காமெடியும் ஒரு சாங்கும் இதுமா இருக்குது. இப்போ இது மாதிரி ஒரு மிஷன் மாதிரி ஒரு படங்கள் செட் ஆகுமான்னு நான் பார்த்தேன். இன்றைக்கி வந்து கேப்டன் பிரபாகரன் ரீ ரிலீஸோட மாபெரும் வெற்றி இருக்கு இல்லைங்களா, நிச்சயமாக நம்ம இந்த படத்துக்கு ஒரு வரவேற்பு இருக்குன்னு நான் தெரிஞ்சிருச்சு. அதனால் இப்போ அதுக்குண்டான ஒரு நல்ல கதையை உருவாக்கி விரைவில் அதை பண்ணணும்னு நான் நினைக்கிறேன்.
எந்த படத்துக்கான ரீ ரிலீஸ் வேலைகளானது இப்ப ஏதாவது இருக்கு விஜயகாந்த் சார்?
இப்போ இல்லை, இப்போ அவங்க நிறைய பேர் புலன் விசாரணை உடனே பண்ணணும்னு சொல்கிறாங்க. அது கொஞ்சம் இருந்தால் தான், கேப் இருந்தால் தான் நல்லாயிருக்கும். உடனே வந்து அவங்களோட
பூமி வழிகளையும்
ஊமை விழிகள் வந்து ஆல்ரெடி ஒர்க் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஊமை விழிகள் அடி பார்ட் 2 வேறு, ஊமை விழிகள் பார்ட் 2 பண்ணுறதுக்கான வேலையும் பண்ணிகிட்டு இருக்காங்க, ரீ ரிலீஸ் பண்ணுற வேலையும் பண்ணிகிட்டு இருக்காங்க.
பார்ட் 2 பண்ணலாம்.
ஆனால் நான் புலன் விசாரணை நான் சொன்னேன், இப்போ கொஞ்சம் பண்ண வேண்டாம், அது கொஞ்சம் கேப் இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு அவங்க சொல்லியிருக்கோம்.
கிட்டத்தட்ட 30 வருஷங்களுக்கு பிறகும் 35 வருஷங்களுக்கு பிறகும் கேப்டன் பிரபாகரன் மூவி வந்து ஒரு ரிப்பீட் வேல்யூ இருக்கு.
35.
ஆடியன்ஸ் திரும்ப வந்து தியேட்டர்ல கொண்டாடுறாங்க. ஆனா சமீபமா வந்து வரக்கூடிய வெளியாகக்கூடிய படங்களுக்குலாம் அந்த ரிப்பீட் வேல்யூ இல்லாம இருக்கே சார். ஒரு முறை பார்த்த படத்தை திரும்ப திரும்ப
அது வந்து திரையுலகம் கொஞ்சம் தன்னை புனரமைச்சுக்கணும்.
ம்
என்னென்னா, இதை வந்து ஓடிடியில் கொடுக்காம வச்சுருக்காங்க. அப்போது திரையரங்கத்தில் தான் இந்த படத்தை பார்க்க முடியுங்கிற ஒரு இருக்கும். அப்போ இப்போ ஏதோ இனிமேல் வந்து ஓடிடிலேயோ அதில் வரும்போது அங்கேயே பார்த்துக்கிறதால இப்போ அந்த ரீ ரிலீஸுக்கு ஒரு வேல்யூ இருக்காது.
ம்
இப்போ இந்த படத்தை வந்து இப்போ நான் ஒருத்தர் வந்து அந்த ஓடிடிக்கு கொடுக்கல, சேட்டலைட் கொடுத்தாலும் ஓடிடி கொடுக்காம வச்சுருந்தாங்க.
ம்
அப்போ அவங்க யாரும் அதை பார்க்கல. அதுக்கு ஒரு பெரிய ப்ளஸ் இருக்குது. ப்ளஸ் விஜயகாந்த் சாருக்குன்னு ஒரு மாஸ் இருக்குது.
ம்
அது மட்டும் இல்லாமல் இந்த படத்தை திரையரங்கத்தில் பார்த்தா தான் என்ஜாய் பண்ண முடியும். நீங்கள் ஓடிடியில் இதை என்ஜாய் பண்ண முடியாது. அப்போ ஆமாம், இது தேட்டர் மெட்டீரியல்.
தியேட்டர் மெட்டீரியல்.
அப்போ வந்து ஓடிடியில் பார்த்தவங்க கூட ஒரு தடவை ஸ்க்ரீனில் பார்க்கலாமான்னு தோணும். அது மட்டும் இல்லாமல் விஜயகாந்த் சாருக்கு வந்து லேடிஸ் ஃபேன்ஸும் பிஎன்சியில் அவருக்கு வந்து இது மிகப்பெரிய இது இருக்குது. இப்போ ஆக்சுவலாக இது பார்த்தீங்கன்னா காம்ப்ளெக்ஸை விட பிஎன்சி வந்து சிங்கிள் தியேட்டர்ஸில் வந்து ஹவுஸ்ஃபுல்லாக போயிட்டுருக்கு இன்னும் ஷோஸ் வந்து. அது வந்து அவரோட ஆடியன்ஸு. அவரை வந்து ஒரு லீடராக மட்டும் இல்லாமல் ஒரு அம்மா சொல்கிறாங்க, நான் வந்து எனக்கு அப்பா மாதிரி, அன்னைக்கு சகோதர மாதிரி நினச்சேன், நீ படம் பார்க்கணும் எனக்கு அப்பா மாதிரி அப்படின்னு சொல்லி. அப்போது அவர் மேலே இருக்கிற, அவர் மறைந்தாலும் அவர் மேலே இருக்கிற அஃபினிட்டி வந்து இந்த படத்தோட வெற்றிக்கு ஒரு பெரிய காரணம்.
இல்லை, ஒரே ஒரு விஜயகாந்த் அதிகம் பேச விரும்பலை. இன்னைக்கு விஜயகாந்த் அவர்கள் அண்ணன் கேப்டனோட பிறந்தநாளை முன்னிட்டு நாடெங்கும் அவரோட ரசிகர்கள்லாம் சாப்பாடு இந்த மாதிரி உணவுகள் ஏழைகளுக்கு கொடுத்துட்ருக்காங்க. அவர் வந்து ரொம்ப பேருக்கு அதிகம் தெரியாத விஷயம், நூற்றுக்கணக்கான கலைஞர்களை அறிமுகப்படுத்தியிருக்கார். மற்ற கதாநாயகன்கள் தயாரிப்பாளர்கள்லாம் வெறும் கதாநாயகிகளை மட்டும் அறிமுகப்படுத்துவாங்க. இவர் என்னை போன்ற வில்லன் கேரக்டர் நடிகர்கள், சரத்குமார் சார், செல்வமணி, இந்த மாதிரி இயக்குனர்கள், எடிட்டர், சண்டை காட்சி நிபுணர்கள், ஒளிப்பதிவாளர்கள், இந்த மாதிரி அனைத்து தொழில்நுட்ப கலைஞர்களையும் அறிமுகப்படுத்த முதன்மையாக இருந்தார். அதுபோன்று இப்போ தயாரிப்பாளர்கள் குறைஞ்சபட்ச கேப்டனை கடைபிடிக்கணும்னு என்னோடய தாழ்மையான வேண்டுகோள். அதிகமான இளைஞர்கள் இந்த ஃபில்ம் இன்ஸ்டிடியூட் படிச்சுட்டு ரொம்ப ஆற்றல் மிக்கவர்களாக இருக்காங்க. அவர்களுக்கு வாய்ப்பு கொடுக்கணும். அதிகமான திரைப்பட தொழிலாளர்களை இதில் பயன்படுத்தணும். எல்லாம் இந்த சிஜி, இந்த ஏஐ, இந்த மாதிரி டெக்னாலஜினால் அதிகமான மனித உழைப்பு குறைக்கப்படுது. அதை முற்றிலுமாக இந்த மாதிரி படங்கள்லாம் திரையரங்குக்கு வந்து பார்த்தா தான் அதனோட அனுபவத்தை பாருங்கள். மக்கள் மிக மிக காசு கொடுத்த காசுக்கு சந்தோஷமாக இன்னமும் மனசில் வச்சு ரசிக்கிறாங்க. அதுபோன்று இந்த தொழில்நுட்பங்கள் வேணான்னு சொல்லலை. தயாரிப்பாளர்கள் இயக்குனர் செல்வமணி மாதிரி, அரவிந்த்ராஜ் மாதிரி ஒரு ஆற்றல் மிக்க இளைஞர்கள் வந்துட்டுருக்காங்க. வழக்கமான ஒரு கதாநாயகர்களை வச்சே பண்ணாமல் பண்ணக்கூடாதுங்கிறது என் நோக்கம் இல்லை. ஒரு எல்லாருக்கும் வாய்ப்பு கொடுக்கணும். தொழில்நுட்ப கலைஞர்கள், சண்டை காட்சி நிபுணர்கள், ஆயிரக்கணக்கான ஹாலிவுட்டில் இல்லாத ஒரு ஃபைட்டிங் ஆர்டிஸ்ட்டு, கேமரா அசிஸ்டண்ட்டு, இந்த மாதிரி நடிகர்களில் அவ்வளவு அதிகமான மனித உழைப்பு இங்கே வீணாக போகுது. அதை வரும் தயாரிப்பாளர்கள் பயன்படுத்தணும். கேப்டன் பிறந்த நாளுக்கு உங்களை சந்தித்ததில் ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி.